மார்கழி மாதம் அப்படின்னாலே முதல்ல நமக்கு என்ன ஞாபகம் வரும்? குளிர் தாங்க ஞாபகம் வரும். குளிர், அதுக்கப்புறம் கோவிலில் நடக்கிற பூஜைகள், வாசலில் போடுற அழகான கோலங்கள், இதுதாங்க மார்கழி மாதம்னாலே நமக்கு ஞாபகம் வருது. இதுதான் இந்த மாதத்தோட தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்ற மாதங்களில் இல்லாமல் மார்கழி மாதத்தில் மட்டும் ஏன் அதிகாலை எழுந்து கோலம் போடணும்னு தெரியுமா உங்களுக்கு? இது ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மைங்க. மார்கழி மாதம் வண்ண வண்ண கோலங்கள், இது ரெண்டையுமே பிரிக்க முடியாதுங்க. அதிகாலை நேரத்தில் பெண்கள் வாசலில் அழகான கோலங்கள் போடுறது தமிழர் பண்பாட்டோட 1000 ஆண்டு பாரம்பரியத்தை வந்து நமக்கு நினைவூட்டுங்க. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல ரகசியங்கள் இருப்பதை பலருமே தெரிஞ்சுக்கிறது இல்லைங்க. மார்கழி மாசத்துல பெண்கள் அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டு வாசல்ல வண்ணங்கள்ல கோலம் போடுவாங்க. மார்கழி மாதத்திற்கே உரிய தனித்துவமான சிறப்புகளை இதுவும் ஒன்று. மார்கழி மாதம் புண்ணியமான மாதம் அப்படின்றதுனால இந்த மாதத்துல அதிகாலையில எழுந்து வீட்டை விட்டு வெளியே வரணும் அப்படின்றதுக்காக தான் பெண்கள் வாசல்ல கோலம் போடணும் அப்படின்னும் ஆண்கள் பஜனைகள் பாடி கோவிலுக்கு போகணும் அப்படின்ற வழக்கத்தை நம்மளுடைய முன்னோர்கள் வச்சாங்க. ஆன்மீக ரீதியாக பார்த்தால் மார்கழி மாதம் தேவர்களுடைய அதிகாலை வேலை. அவங்க கண் விழிக்கும் நேரத்தில் நாமும் எழுந்து சுத்தமாக இறை வழிபாட்டில் ஈடுபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறுவோம். அதற்கு தடையாக இருக்கிற பாவங்கள் கர்ம வினைகள் அகலவும் துணையாக இருப்பாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. அது மட்டுமல்ல, எந்த ஒரு காரியத்தையும் தொடர்ந்து 30 நாட்கள் கடைபிடித்து வந்தோம் அப்படின்னா அதுவே பழக்கமாயிடும். அந்த அடிப்படையில தினமுமே பிரம்ம முகூர்த்த வேலையில நம்ம எழுந்துக்கிறதுனால அளவில்லாத நன்மைகளை பெற முடியும் அப்படின்றதுக்காக தான் மார்கழி மாதத்துல அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை செய்யணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அறிவியல் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா மார்கழி மாசத்துல தான் ஓசோன் படலம் பூமிக்கு பக்கத்துல வருங்க. அதிகாலை வேளையில ஓசோன் படலத்துல பற்ற குளிர்ந்த காற்று நம்மளுடைய உடம்புல படும்போது தோல் நோய்கள் போன்ற நோய்கள் நீங்குங்க. சுவாச பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு உடலுக்கும் மூளைக்கும் புத்துணர்ச்சி தருங்க. இதனால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதாகவும் சொல்லப்படுது. இது அறிவியல் ஆய்வுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குங்க. மார்கழியில அதிகாலையில் எழுந்து பெண்கள் கோலம் போடுறதுனால மனது வந்து ஒருமுகப்படுங்க, நினைவாற்றல் அதிகரிக்கும், உடல் மனம் புத்துணர்ச்சி அடையுங்க, குளிரை தோற்கடித்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. வாசல் இருக்கிற கோலமானது லட்சுமி கடாட்சத்தை வரவழைக்குங்க. இது வீட்டுக்கு மங்களத்தையும் தருங்க, எதிர்மறை ஆற்றலை தடுக்குங்க, செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றலை உருவாக்குங்க. ஸோ மார்கழி மாதம் அப்படின்னாலே குளிர், கோலங்கள், பூஜை இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால தான் இந்த மாசத்துல எந்த ஒரு நல்ல விஷயங்களும் செய்ய மாட்டாங்க. முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் இந்த மார்கழி மாதங்க.